பகவான் அடையிறதுக்கான வாழக்கூடிய வாழ்க்கையில் மூன்று கதிகள் சொல்லப்பட்டிருக்கு. விவேக கதி, விரக்தி கதி, தெய்வ கதி அப்படின்னு மூணு கதிகள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன விவேக கதி, விரக்தி கதி, தெய்வ கதி அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஒருவர் ராமாயணம், பாகவதம், பகவத்கீதை, உபனிஷத்து இது மாதிரி எந்தெந்த இடத்துல நல்ல கற்றவர்கள் தெளிவாக சரியாக அதனுடைய பொருளை சொல்கின்றார்களோ அந்தந்த இடத்திற்கெல்லாம் சென்று அவற்றை கேட்டு சிந்தனை செய்து அதை மனதில் நிறுத்தி மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு குறிக்கோளை பகவானை அடைவதுதான் அப்படிங்கிற ஒரு தெளிவு அவருக்கு நல்லா வந்துடும். The purpose of the life is to realize the self. தன்னைத்தானே உணர வேண்டும். அதற்காக தான் இந்த அருமையான மனித பிறவி உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அவர் என்ன செய்வார் அப்படின்னா, திட்டும்னு நான் துறவியாரேன், திட்டும்னு நான் குடும்பத்தை விட்டுட்டு போகிறேன், நான் கங்கை கரைக்கு போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணாமல் வீட்டிலேயே இருந்துட்டு டெய்லி காலையில் ஒரு அரை மணி, சாயங்காலம் அரை மணி இப்படியே தியானம் பண்ண ஆரம்பிப்பார், நாம ஜபம் பண்ண ஆரம்பிப்பார். நேரத்தை பொழுதுபோக்கு சாதனங்கள் இப்படிலாம் செலவழிக்கிறத குறைச்சிப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவார்னா ஒரு வைராக்கியத்தை வளர்த்து கொண்டே வருவார். எப்படி வளர்த்துக்கிறது? நான் இன்னிலிருந்து இனிமே வெந்நீரில் குளிக்க மாட்டேன், பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன். நான் இன்னிலிருந்து ஸ்வீட் சாப்பிட்றதில்ல, நான் இன்னிலிருந்து காஃபி குடிக்கிறதில்ல, நான் இன்று முதல் ஏசி இல்லாமல் படுத்துப்பேன். இப்படி சிறிது சிறிது சிறிதாக தன்னுடைய ஒரு பக்குவத்தை வளர்த்து கொண்டே அதே சமயத்தில் தன்னுடைய தியானம் ஜபம் அதையும் அதிகப்படுத்தி கொண்டே அதுக்கு அடுத்த நிலையில நான் இனிமே யார்கிட்டையும் கோபப்பட மாட்டேன், உபயோகம் இல்லாத வார்த்தைகளை பேச மாட்டேன், நான் பிறர்கிட்ட குற்றங்களை கண்டுபிடிக்க மாட்டேன், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை பக்குவப்படுத்தி தன்னுடைய குழந்தைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர்களெல்லாம் வேலையில் செட்டில் ஆன பிறகு திரும்பவும் இந்த குடும்பங்கிற பந்தத்தில் உழலாமல் தன்னை அதிலிருந்து தனிமைப்படுத்தி கொண்டு முழுவதுமாக எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தியானத்தையும் ஆத்ம குணங்களையும் வளர்த்து கொண்டு அவர் அப்படியே ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக பகவானை அடைவார். அதுக்கு விவேக கதி அப்படின்னு பேர். ஆரம்ப சூரத்தனம் மாதிரி திட்டம்னு ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு ஆரம்பிச்சு அப்புறம் பண்ணாமல் அப்படிலாம் இல்லாமல் இதுதான் ரொம்ப அழகானது. ஸ்டெடியாக போகணும், அதே சமயத்தில் ஒரு ப்ராக்ரஸ் இருந்துகிட்டே இருக்கணும். அடுத்தது வைராக்கிய கதின்னா வாழ்க்கையில் ஒரு ஏதாவது ஒரு துக்கம் ஏற்படும். இப்போ பரீட்சித்துக்கு ஏற்பட்டது இல்லையா பாகவதத்தில், 7 நாளில் உனக்கு தக்ஷகன்கிற பாம்பு கடிச்சு நீ உயிரை விட போற அப்படின்னு உடனே பரீட்சித்துக்கு ஒரு வைராக்கியம் வந்துடுத்து. என்ன இருந்தாலும் 7 நாளில் நம்ம செத்து போகிறோம். அந்த 7 நாட்களுக்குள்ளே மனித வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, பகவான் எதற்காக நம்ம படைத்தான், மோட்சம் அடையறதுக்கு தானே படைச்சான், அதை அடையறதுக்கு என்ன வழின்னு தேடிட்டு கிளம்பிட்டான் இல்லையா? அது மாதிரி சில பேருடைய வாழ்க்கையில புத்திர சோகம் ஏற்படும், நம்பிக்கை துரோகம் ஏற்படும், இல்லைன்னா வியாபாரத்துல பெரிய நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு துக்கம் ஏற்படும் பொழுது அந்த துக்கத்தை தாங்க முடியாம இந்த உலக வாழ்க்கை என்ன இருந்தாலும் துக்கமானது தான் அப்படின்னு ஒரு முடிவு கட்டி இறைவனை தேடிண்டு வந்து அப்புறம் அவர்கள் பகவான் அடைவா. இதுக்கு பாகவதத்திலேயே நமக்கு இருக்கக்கூடிய பிரமாணம் பரீட்சித்து. அப்புறம் கஜேந்திரன், அவனை அந்த முதல்ல பிடிச்சி இழுக்கும் பொழுது அந்த பிராண சங்கடம், அத்தகைய ஒரு துக்கம் சம்பவிச்ச உடனே அந்த துக்கத்துல பகவானை நோக்கி அலறான் அப்படின்னு வருது. அந்த மாதிரி வரக்கூடியதுக்கு வைராக்கிய கதி அப்படின்னு பேரு. ஒரு விரக்தி கதி. ஏதோ ஒரு சம்பவத்தினால வாழ்க்கையில விரக்தி ஏற்பட்டுடுறது. வெறுப்பு வேற, விரக்தி வேற. விரக்தினா என்ன அப்படின்னா, நம்ம கிட்டக்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு பொருட்கள் இருக்கணும், ஆனால் சாப்பிடாம இருக்கணும். வசதியாக வாழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கணும், ஆனால் வேண்டாம்னு இருக்கணும்.
வசதியாக வாழறதுக்கு வாய்ப்புகள் இல்லாததுனால வேண்டாம்ன்றது கூடாது. அல்ல அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, வெறுப்பு வரக்கூடாது. இது வேண்டாம், ஏன் அப்படின்னா இதை விட உயர்ந்த ஒன்றை நான் அடையறதுக்கு இது தடை அப்படிங்கிறதுனால ஒரு வைராக்கியத்தோடு அதில் நம்ம ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு தான் விரக்தி, வைராக்கியம்னு பேர். இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நான் அதை வேண்டாம்னு வைக்க போகிறேன். ஏன்னா இதை வேண்டாம்னு நான் வச்சாதான் இதை விட எனக்கு ஒன்று பெருசு கிடைக்கும். அப்படி இருக்கிறதுக்கு தான் விரக்தின்னு பேர். அது பிடிக்காமையே போயிடுத்துன்னா வெறுப்பு. பிடிக்கணும், ஆனால் அதை விட வேற ஒன்று உயர்ந்ததாக இருக்கு, அதை நான் அடையணும். அடையறதுக்கு இது மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆசை எனக்கு போகணும், போனாதான் நான் அதை போய் அடைய முடியும் அப்படின்னு போகிறதுக்கு விரக்தி கதி அப்படின்னு பேர். தெய்வ கதி அப்படின்னா சிலருடைய வாழ்க்கையில அவர்கள் பகவானை அடையணும்னு ஆசைப்படாத பொழுதே தெய்வம் வந்து அவர்களை தடுத்து ஆட்கொள்ளும். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சரித்திரத்தில் அவருக்கு கல்யாணம்ங்கிற நேரத்தில் இறைவனே வந்து அவரை தடுத்தாட்கொண்டான். மணிவாச்சகரை இறைவனே வந்து தடுத்தாட்கொண்டான். திருமங்கை ஆழ்வாரை இறைவனே வந்து தடுத்தாட்கொண்டான். ஞான சம்பந்தரை இறைவனே வந்து தடுத்தாட்கொண்டான். அருணகிரிநாதரை இறைவனே வந்து தடுத்தாட்கொண்டான். இப்படி வர்றதும் தெய்வ கதி தான். அது மட்டும் இல்லாமல் யாரோ ஒரு நண்பர் அவர் நம்ம கூப்பிடுவார், இந்த ஊரில் ஒரு பெரிய மகாத்மா இருக்கார், நாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு கேட்பார். அதுக்கு முன்னாடி நமக்கு தெய்வம்னா என்னன்னு தெரியாது, மோட்சம்னா என்னன்னு தெரியாது, நம்ம அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் அதில் காமிச்சிருக்க மாட்டோம். அந்த ஃப்ரெண்டு ரொம்ப கம்பல் பண்ணுறதுனால சரி ஏதோ ஒரு மகாத்மா இருக்காருன்னு சொல்கிறாரே, நாம் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு போவோம். ஆனால் அவருடைய ஒரு பார்வை, அவருடைய ஒரு சந்நிதி விசேஷம், அது டக்குன்னு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிடும். கடைசியாக பார்த்தா நம்மளை கூப்பிட்டு வந்து விட்டாரே, அவர் வரமாட்டார், அவர் எங்கேயோ இருப்பார், இந்த வந்தவர் இருக்காரே அவர் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக துறந்து ஒரு உயர்ந்த அனுபூதி நிலைக்கு போயிடுவார். அது தெய்வம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், தெய்வகத்தின்னு பேர். இப்படி நிறைய மகான்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவர்களை தரிசனம் பண்ணுறதுக்கு வரவா ஏதாவது இந்தியாவுக்கு ஒரு டூரிஸ்டாக வந்திருப்பா, இந்தியாவில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்திருப்பா. வந்தவர்கள் அப்படியே பகவான் ரமணரை பார்ப்பா. பார்த்த உடனே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதற்கு பிறகு அவர்கள் வந்து இந்தியா விட்டே போகமாட்டா, அப்படியே தங்கிடுவா. அப்படி இருந்தவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கா. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர்கள் தெய்வத்தை அடையணும்னு இந்தியாவுக்கு வரல, தெய்வம்னா என்னன்னு தெரியாது, மோட்சம்னா என்னன்னு தெரியாது. இந்தியாவுக்கு வந்தால் அவர்கள் வந்து அப்படி பெரிய மகான்களை, பகவான் ரமணர், ராமகிருஷ்ணர் வாழ்ந்த ஞானிகள் இருக்கா இல்லையா அந்த தேசத்தில், அவர்களை தரிசனம் பண்ணும்பொழுது அது ஒரு விட்டக்குறை தொட்டக்கரை மாதிரி அது டக்குன்னு அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிடும். விட்டுக்குறை தொட்டக்குறைன்னா என்னென்னா, நான் இப்போ வந்து ஒரு சொற்பொழிவு, ஒரு பிரவச்சனம் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு ஸ்லோகம் எனக்கு மறந்து போயிடுது. என் பக்கத்தில் இருக்கிறவரை கூப்பிட்டு அந்த இடத்துல அந்த ஸ்லோகம் வருமே, என்னடா அது என்ன என்னன்னு கேட்டுட்டே இருக்கேன். அவர் வந்து அந்த நான் என்ன கேட்க வரேங்கிறத புரிஞ்சுண்டு அந்த முதல் வரி எடுத்து சொல்கிறார், பருகா பீட்டம் அப்படிங்கிற அதுதான் அப்படின்னு நான் மீதி அடுத்த வரியெல்லாம் கிடு கிடு கிடுன்னு நானே சொல்லிடுறேன். இப்போ முதல் அந்த ஒரு லைனை எடுத்து கொடுத்தா மீதி எல்லாம் தானே கிடு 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 கிடுன்னு வரா மாதிரி ஒரு உத்தம குருட்ட வரும்பொழுது இவனுக்கு அவரோட ஆன்மீக வாழ்க்கையினுடைய பிள்ளையார் சுழியை போடுறார், முதல் வரி எடுத்து கொடுக்கிறார். அவனுக்கு கிடு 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 கிடுன்னு மீதி எல்லாம் தானாக ஓடி வந்துடுறது இல்லையா? அப்படி வர்றதுக்கு தெய்வ கதின்னு பேர். இதை தான் பக்தி மார்க்கங்களில், வேதாந்த மார்க்கங்களில் சொல்லும் பொழுது விவேக கதி, விரக்தி கதி, தெய்வ கதி அப்படின்னு மூன்று கதியை, மூன்று விதமான நிலையில் ஒவ்வொரு பக்தர்களும் பகவானை வந்து அடைவா அப்படின்னு சொல்லியிருக்கு.